வருது வருது வருது.
பொரிச்சு வச்சிருக்கிற இறாலை சேர்த்துக்கொள்வோம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். சமையல் காணொளின்றதை விட நாங்கள் இவ்வளவு காலமும் இப்போ கூடுதலாக வந்து மீன்கள் இறாலுகள் எல்லாம் போய் வேண்டி தான் சமைச்ச நாங்கள். என்ன இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்டா, இறாலை வந்து நாங்கள் வந்து பிடிச்சே சமைக்க போகிறோம். அதுவும் வந்து எங்களோட வாய்க்காலுக்குள்ளே வந்து பிடிச்சி சமைக்க போகிறோம்.
வாய்க்காலுக்குள்ள
நீண்ட நாள் ஆசை, அதுக்கான சந்தர்ப்பம் வந்து கிடைக்காமையே இருந்தது. ஆனால் நல்ல ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சி
சந்தர்ப்பம் வந்து இரவு கிடைச்சிருந்தது. இரவு நாங்கள் எல்லாமே பிடிச்சிட்டோம். என்ன பிடிச்சதும் வந்து காணொலியாக எடுத்து வச்சிருக்கிறோம்.
பிடிச்சிட்டோமோ எடுத்து வச்சிருக்கிறோம்.
அப்போ அதையும் வந்து பார்த்து கொண்டு இப்போ அந்த இறாலை என்ன செய்ய போகிறோம்?
அப்படியே தொடர்ந்து இறாலை வந்து நல்ல டெவல் தான் செய்ய போகிறோம். ஏன்னாடா இது குளத்து இறால், அதாவது சிங்கு இறால், குளத்து இறால், நல்ல பெருமதியான இறால் வந்து இது.
ஓ
அதைத்தான் நாங்கள் நல்ல ஒரு டெவல் தான் செய்ய போகிறோம் பொரிச்சு. அதைத்தான் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போமே.
சரி.
என்ன ஓ ஆளுக்கு கொஞ்சம் கவலை தான், இறால் தானே.
ஓ
ஒரு மீனை பிடிச்சிருந்தா சந்தோஷமா இருந்திருப்பேன். இறால் அப்படியே கொஞ்சம் கவலையாக இருக்கிறேன்.
இன்றைக்கு இறால் பிடிச்ச நாங்கள் நாளைக்கு மீன் பிடிப்போம்.
ஆ சரியா.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க.
ம்
விட்டுருவேன் நான். பைசா பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய இறால் உண்டு அப்படியே தண்ணிக்கு நின்றது குத்தி எடுத்துட்டோமா.
இந்த
கையால் பிடிக்கண்டா, ஏர் கடிக்குவா எங்க?
ஓடா இங்கே பாரு. ஆமாண்ணா பாரு
அப்பா
எப்படி இருக்கு?
இஞ்ச
உயிரோட பிடிச்சிருக்கு.
பெண்றாள்
கொன்றாள் இல்லை, இது நீலக்கால். இந்த
நீலக்கால் கால் பெருசா இல்லை இருக்குது, சின்னனா கிடக்கு.
சின்ன நாள் கடிக்குது.
இப்போ அடுத்த இறாலா ஓடிட்டு.
இல்லை ஓட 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 இல்லை ஓட இல்லை.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த இறால் பாருங்க, கால் மட்டும் ஆடிக்கொண்டிருக்கான். பெட்டிய நீலக்கால். ஓ வருது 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 வருது
லைட்டாக பிடிக்கணும். நான் இறாலுக்கு மட்டும் பிடிப்போம்.
வருது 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 வருது. அப்பா என்ன சைஸா ஆனந்தண்ண. ஓ இஞ்ச அப்பா ஆ இஞ்சி பாருங்க பாருங்க ஆள் இந்த சைஸியா.
எப்படி இருக்கு?
இப்போ இந்த கொடுக்கு மாதிரி இருக்குல்லோ, இதுக்குள்ளே கை கொடுத்தா கைன்ற கதை சரி.
ஆ கதை சரி. கையை கையை காட்டிவிட இறாலை கொண்டு சாப்பிடும்.
காலுன்ற நீளத்தை பாருங்க.
இங்கே இந்த இது இருக்குல்ல, இந்த மொழி இதெல்லாம் சதையா?
ஓ சதை இருக்கு மேன
இந்த மொழி முழுக்க சதை இருக்குது.
கடிக்குமா?
காலில் இல்லை இந்த இதில் என்ன.
வாலாலே அடிக்கும் தெரியுமா? பின்னால் படக்க படக்கண்டு அடிக்குவாங்க.
இந்த இருக்கா
அந்த கொஞ்சம் டப்புன்ட்டு இருக்கும் ஒரு அடி.
இப்போ பார்த்தீங்களென்றால் அடுத்த நாள் கம்பியால் குத்தி குத்தி எடுக்க வேண்டிய.
இந்தா. கலட்டு விழுந்து போச்சா?
ஒரு இடம் போக மாட்டேன்.
போக மாட்டார், அதிலேயே கிடப்பார். பார்த்தீங்கள் என்றால் தூக்கி எடுத்தாச்சு. இங்கே இறாலுண்ட பெருசை பார்த்தீங்களா? நிறைய இறால் நிற்கிறேன் இதுக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்களா என்றால் 3 இறால் பிடிச்சாச்சு. இப்போ சுஜியையும் பெற சொல்லியிருக்கிறேன், கோல் பண்ணி பக்கத்தில் தான் சுஜியையும் பெற சொல்லிக்கிறேன். இப்போ சுஜி வந்து கொண்டிருக்கிறா. இன்னும் நிற்கிது, பிடிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா என்றால் தம்பி வந்துட்டார். தம்பியும் சுஜியும் வந்துட்டான்.
அதுக்கு அவங்கள கூப்பிட்டீங்க.
இதோட அம்மாவும் வந்து நிற்கிறா.
அவன் வந்துட்டு சாதமாக மழை தூருது, அதான் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கிலோ.
ம்.
ஆனால் நான் நினைக்கிறேன் தண்ணி திறந்து விடைக்க அப்படியே இந்த வந்துட்டு என்ன உண்மையாக தான்.
எப்படி இருக்கு சுஜி இறால்?
இந்த இறால் என்ன விலை? நாங்கள் பதில் வாங்குறோம்டா போல 2000 ரூபா அப்படி.
இந்த 3 2000 ரூபா வரும்.
2000 கூட வரும். இப்போ நிறுத்து வாங்குறேன்னா கூட வரும்.
ம்.
ஒரு கிலோவே 2000 ரூபாய் கூட வரும்.
ஓ.
ஒரு கிலோ கூட தான் இருக்குது.
ம்.
வாங்க, இந்த நிற்கிறேன் அந்த
அங்க எத்தனை மீனுக்கு குஞ்சு குஞ்சு.
அது குஞ்சு.
குஞ்சு மீனா?
அது சின்ன மீன்.
அடுத்த இறாலா? என்ன நிற்கிது? இது என்ன இறால்? குத்து
குத்து விழுந்துட்டு அங்கே ஓடு.
ஓடிட்டா. இறால் பிடிக்கிறோம் இரவு. ஆனால் இது ஒரு புது அனுபவம் இல்லை. நாங்கள் இவ்வளோ நாளும் போட்ட வீடியோக்களில்.
தம்பி, அது குஞ்சில போனோடா, குட்டிய போனா தெரிஞ்சது.
இந்தா போ போ போ, அது போ.
போதேனே.
போ போ போ. அதுக்குள்ள போ ஓட்டு போனான். அதுக்குள்ள வந்து போட்டுது.
ஒரு இடத்துல ஒரு ஆள் நிக்குது.
இப்போ அடுத்த இறால் அங்கே கறியோட இரு படுத்துருக்குது, தெரியுதுண்ணே. குத்து விழுந்துட்டு,
நான் லைட்டை பிடிங்க.
குத்து விழுந்துட்டோம்மா.
இங்கே பிடிங்க லைட்டை.
தம்பி வாரார் பார்த்தீங்களோ? இறால் வார தெரியுதா தம்பி?
ஓ. கொடுக்கல கையை வச்சுங்கன்னா தெரியும் கொடுக்கு.
கடிச்சு விட்ருவேன் ஐயா. இங்கே பாருங்க.
கால் இறால்.
புல்ல அப்படி பிடிச்சிருக்கு.
அங்க.
ஓ, அந்த புல்லை பிடிச்சிருக்கு.
ம், இங்கே பாருங்க, இப்படி தான் கடிக்கிறது.
ஐயோ, துண்ணும் கொடு.
ஓ.
ஏய் தம்பி.
தம்பி கையை வைக்க கூட கடிச்சு போடும்.
திருப்பி ஓடி போய் வாய்க்காலுக்கு சரியா தெரியல.
அந்த மீன் பிடிச்சி விழுங்க வரும்.
நண்டு.
கடிக்காத கடிக்காத, மீசையில் பிடிக்கணும் முதல்ல.
மீசைதா.
ஓ.
நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன், ப்ளீஸ் அப்பா. அப்ப நான் பிடிக்கிறேன், ப்ளீஸ் அப்பா.
முன்னுக்கு போனால் கூட.
அது கோழியான பலம்.
கடிச்சு விட்டுதோண்டா. சுஜி பயந்து
பயந்து போனேன் நான். இந்த தம்பி.
அது பயமா இருக்கு.
அப்பா அப்பா.
அடிக்குதானே.
அடிக்கும்.
4. அடுத்த இறால் ஒன்று கண்டாச்சு. அந்த பாலத்தை கீழே பூந்து போய் நிற்கிது. மழையும் வேற துமிச்சு கொண்டிருக்கு. என்ன ஓடிட்டு போறடாக்கு. இங்கே ஓடுது ஓடுது ஓடுது. இங்கே வந்துட்டு.
பாருங்க.
ஆ, ஒரு குத்து தான்.
ஆமா, இதுவும் பெரிய இறால்.
நாம பெருசன.
இல்லாட்டி இந்த குளத்தை
இது கால் போய் செருப்பில் குத்தி கொண்டு வந்துடுறாங்க.
ஆ,
கம்பி.
காணும் என்ன இன்றைக்கு?
ஓ, காணும்.
ஏனண்டா இதை விட கூட பிடிச்சாலும் அப்புறம்
வேணாம், எனக்கு ஒரு நண்டு பிடிச்சிட்டாங்க.
அப்படி அவட்ட கதை.
நண்டு.
நான் பிடிச்ச அப்படியே நண்டும் பிடிச்சிட்டாங்க.
நாங்கள் இல்லை தம்பி.
கடல்ல அடிக்கிறோம் நாங்க.
அப்ப என்ன இறால் மட்டும் மகன்?
இங்கிட்ட ஓடுது ஓடுது, இங்கிட்டு இங்கிட்டு அப்படி ஓடுது.
உங்களை கறிக்கு தேவையான உடனே உடனே வந்து பிடிக்கலாம்.
அதுதானே. இப்போ நாங்கள் மழை தம்பி கடிச்சு போடும் ஐயா.
கை வச்ச
இப்போ மழை துமிக்குது, கொண்டு போவோம் போட்டு.
அதான். ஓ,
எடுத்து போடுங்க பேக்கில்.
பார்க்குற தம்பி தான் போடுவோம்.
என்ன
ம்.
இந்த பாருங்க, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இது வந்து கரு அந்த குத்துற தன்மை.
இந்த கடிக்கு
இதெல்லாம் குத்துறது அடிக்கிறது.
பாலாலையும் குத்தும்.
காலாலேயும் பிடிக்கும்.
குத்தினா வேறு முக்கியம் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் தூக்கணும் செத்துட்டு. அதான் சார் இது.
ஐயா, என்ன பேக் தூக்கி போட்டு விடு.
தூக்கி தூக்கி போடு பாப்போம்.
இது பிடிக்கும்.
தம்பிக்கு தான் இப்போ இங்கே பாருங்க தம்பியை.
தம்பி, இதுக்கு போடு.
ஒரு மூணு கையில் உண்டு.
தம்பி என்ன ஐயா கழுத்தில் ஓடி வைக்கிறீங்க?
அது என்னண்டு அது சுவாமியில் தான் எங்களுக்கு கொடுத்து விட்டோங்களா?
ம், இந்த தம்பி, தம்பி இந்த
தம்பி போடு. இதுக்கு போடுடா தம்பி.
ஒரு மூணு கையில்
கால் கால் கால்.
கொஞ்சம் போகக்கூடாது.
காலை வழியால் விட்டு இறால் உள்ளுக்க போடுங்க. என்ன பிரச்சனைடா சொல்லி இப்போ இரவோட இரவா இதை துப்புரவாக்கி வைக்கணும்.
இல்லை துப்புரவாக்கிறான்.
அதான்
என்ன வேக்க எப்படி பிடிச்சி கொண்டு வரீங்க?
பயமா கிடக்கு.
நான்
அடிக்கிறோம்
லைட்டாக
ஆ.
பிடிக்கிறேன், நான் நான்
அடிக்கிறோம் சரியானது.
லைட்டாக அப்படி.
பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன்.
அம்மா அம்மா கொண்டு 2 கிலோ குறையாம இருக்கு.
ம்.
2 கிலோ கூட தான் இருக்கு, குறையாது.
கிலோ 1500 ரூபா.
ஏன்
மீன்களும் நிற்குதானே? மீன் நிற்குது. அம்மா மீன் வேண்டாம் அம்மாங்க காணுமென்ட்டு நிற்கிறா அம்மா. அதால் வீட்டை போகிறோம்.
நான் இது காண.
பார்த்தீங்கன்னா இறால் எல்லாம் அப்படியே துப்புரவாக்கி எடுத்தாச்சு. இது இறால் இல்லை, இறைச்சி தான் நீங்கள் எப்படி இருக்குது அந்த வேறு அப்படியே ஃபுல்லாகவே இதில் இப்போ இறைச்சியாக தான் இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லை.
இங்கே பாருங்க, கிட்ட இருக்க காட்டுங்க. ம்.
ஆனால் அந்த இதில் வந்து கழிவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். என்னென்ன தலைப்பக்கம் கால்ல எல்லாம் தசை இருக்குது. இந்த காலில் உள்ள தசையில காட்டுற பாருங்க. அந்த நண்டுக்குள்ளே எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். இங்கே இதான் அந்த காலில் உள்ள தசை இப்படி நீட்டாக இருக்கும். வந்து எல்லாம் உடைச்சி எல்லாம் துப்புரவாக்கி நீட்டாக எடுத்தாச்சு. இது என்ன செய்ய போகிறோம்னா பொரிச்சு போட்டு தான் டேவல் செய்ய போகிறேன்.
பொரிச்சு போட்டு டோல் செய்யக்குள்ள எல்லாமே கூடுதலாக பொரிச்சு போட்டு தானே செய்கிறது.
ஓ,
இப்போ கறி வைக்கிறதா இருந்தாலும் இந்த இறால் வந்து பொரிச்சு போட்டு செய்யக்குள்ள வித்தியாசமான டேஸ்ட்னு சொன்னீங்க என்ன?
ஏன்னா தசைப்பிடிப்பு கூட இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னால் கடல் இறாலுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் உண்மை பிரச்சனை என்னன்னா இதில் கொஞ்சம் ஒரு இனிப்புத்தன்மையாக இருக்கும் இந்த தசை.
ம்.
அதனால வந்து பொரிச்சு போட்டு வச்சா தான் நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா தேவையான அளவு நாங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். அதோட பார்த்தீங்கன்னா உப்பு. இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். ஆனால் அந்த இப்போ தெரியாதாக்கள் பார்த்தா இப்போ இறாலண்டே சொல்லிக்கொள்ள மாட்டேன்.
எனக்கே பார்க்க இறைச்சி மாதிரி தான் கிடக்கு, கோழி இறைச்சி மாதிரி.
அதானே. உப்பு மஞ்சள் நல்ல வடிவாக போட்டு பிரட்டணும். இனி வந்து என்ன செய்ய போகிறோம்னா அடுப்பு மூட்டி பொரிய விடுவோம் என்ன.
ம்.
ஆனால் இது உடைக்க தான் கொஞ்சம் கஷ்டம் எங்களுக்கு. ஏன்னா அந்த தலைப்பகுதியெல்லாம் உண்மையிலுமே அப்படியே அந்த கழிவாக போயிடும் எங்களுக்கு. கணக்கவே இந்த இதில் கழிவு கூடுதலாக போகிறபடியாக தான் அந்த கொஞ்சமாக வந்துடும். கிட்டத்தட்ட 2 கிலோ கூட வரும் என்ன நாங்கள் செய்கிறோம்.
ம்.
இதில் வந்து இப்போ ஒரு 3/4 கிலோ தொடக்கம் 1 கிலோக்குள்ளே தான் பெறும் இந்த இறால் வந்து இருக்குது எங்களுக்கு. சரி, அதை என்ன செய்யணும், ஒன்றும் செய்யலாது.
இலவச இறால் தானே, பிரச்சனை இல்லை.
ஆனால் நாங்களே நினைக்கல அதுக்குள்ள அவ்வளோ இறால் இருக்குமாட்டோம்.
ம்.
ஆனால் நிறைய இறால் இருக்குது அதுக்குள்ள.
நாங்கள் பிடிச்சிட்டு 6 5 6 இறால் பிடிச்சிட்டு மிச்சத்தை விட்டுட்டு தான் வந்தோம் நாங்கள்.
ம் ம் இன்னும் இருக்கு பிடிக்கும்.
நிக்கட்டும் புறாவு பிடிப்போம் அது நேற்று மழையோட முழுக்க போயிருக்கும்.
அப்புறம் தண்ணி திறந்தோட அப்படியே எல்லாம் போயிருக்குமான்னு நினைக்கிறேன். அடுப்பு எரிய தொடங்கிட்டது. நாங்கள் இந்த தாஜுக்குள்ளே தான் வந்து இறால் பொரியல் செய்ய போகிறோம். தேவையான அளவு நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அப்படியே கொதிச்சிட்டது. உப்பு மஞ்சள் எல்லாம் பிரட்டி வச்சிருக்கிற இறாலை வந்து நாங்கள் போடுவோம்.
பொரியட்டும் என்ன.
ஓ, நல்ல கொழுப்பான இறால் போலோட தானே.
இதை பார்த்தீங்களா? இங்கே தசை அப்படி இப்போ கூடாண்டபடியாக கொஞ்சம் நேரம் செல்லும் பொரியிறது.
ம்.
நல்லா முருகை பொரிஞ்சால் தான் நல்ல அந்த இறுக்கமாக இருக்கும் தசை.
இப்போ வந்து சுஜி இறால் பொரிச்சு கொண்டு இருக்கட்டும். நான் போய் மகனை ஓடி போய் ஏற்றி கொண்டு வரணும்.
ஏற்றி கொண்டு வாங்கோ.
ஏற்றி கொண்டு ஓடியாருண்ணா.
நான் அதுக்கு இல்லை இல்லை, அது கொஞ்சம் பொரியிறதுக்கு நேரம் செல்லும்.
அதுக்கடையில் பொரிச்சு முடிச்சிருவீங்களோ?
இது தசை அப்படி இப்போ கூட இல்லை.
ஆ, டக்குன்னு ஓடியார். இப்போ பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டேன் நான்.
அதுக்கிடையில் நான் 2 தரம் பொரிச்சு எடுத்துட்டேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது பொரிச்சா சரியாண்ணே?
இது பொரிச்சாச்சு,
இங்கே பாருங்க, பொரிச்ச இறால் எப்படி இருக்கான்னு.
நம்பி தரலாம் உங்கள்கிட்ட. எப்படி இருக்கு? இறைச்சி துண்டுகள் மாதிரியே தான் இருக்குது.
இறைச்சி. ம்.
இதுவும் பொரிஞ்சிட்டேன்டாச்சு.
என்ன சரியான கொழுப்பானே இந்த இறாலில். பாருங்க அந்த சட்டிக்குள்ளே எப்படி இருக்குதுன்னு. இன்றைக்கு வந்து மண் சட்டிக்கான் டெவல் செய்ய போகிறோம்.
சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். டெவல் செய்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கு. எண்ணெய் சூடாகிட்டுது. இப்போ வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் அதோட வந்து பச்சை மிளகாயை போட்டுக்கொள்வோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு வதங்கட்டுக்கும். வெங்காயம் எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இடித்து வச்சிருக்கிற உள்ளி அதோட வந்து மிளகு இஞ்சி அவ்வளோத்தையும் போட்டுக்கொள்வோம். அப்படியே கலந்து விட்டுட்டு நாங்கள் இன்றைக்கு வந்து கறி மிளகா சேர்க்கையில் லீக்ஸ் தண்டு இருக்குது தானே, அதுக்கு தான் போட போகிறோம். அதுவும் கொஞ்சம் எங்களுக்கு வதங்கட்டுக்கும். இதுகளெல்லாம் கொஞ்சம் அந்த அரைவாசி வதங்கினா காணும், ஆக எங்களுக்கு வதங்கணும் வண்டி இல்லை. அதோட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ரொம்ப போட்டுக்கொள்வோம். அதோட தக்காளி பழமும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக நாங்கள் வந்து கட்டர் தூள் சேர்த்துக்கொள்வோம்.
உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூள். அழகு உப்பு போட்டு பொரிச்சபடியாக நாங்கள் அளவாகவே உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் சோஸ் சேர்ப்போம். இப்படியே கலந்து விடுவோம். கடைசியாக என்ன செய்ய போகிறோம்னா பொரிச்சு வச்சிருக்கிற இறாலை சேர்த்துக்கொள்வோம். சூப்பரான ஒரு இறால் டேவல் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
பார்த்தீங்களா இது ரைட். அப்படியே நாங்கள் இறக்கி சாப்பிட சரி. என்ன
நீங்கள் சாப்பிட சரி.
சரி, அதான் சத்தம் போடாத.
எனக்கு அங்கே நிறைய சாப்பாடு இருக்குது, மீன் இருக்குது.
அந்த பாருங்க இப்படி இருக்குன்னு. ரைட், இறக்குவோமே நாங்கள்.
ஓ பார்த்தீங்கன்னா இந்த வெடிக்கிற காய் இப்படி அமர்த்தினா டிப் டிப்பண்டு வெடிக்கும். இதை பிடிங்கி கொண்டு வரார் தம்பி. உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்களென்றால் நாங்கள் வந்து வளமையாக ஸ்டாண்ட் பண்ணி போட்டு தான் சாப்பிட்றது வந்து எடுக்கிறோம் நாங்கள்.
ம்
அப்போ ஸ்டாண்டில் வச்சுட்டு ரெக்கார்ட் போடாமல் நாங்கள் வீடியோ எடுத்து முடிஞ்சுது. அதால் வந்து ஒன்றுமே செய்யலாமல் போச்சு. உண்மையிலேயே இவ்வளவு நாளும் செய்த வீடியோக்குள்ளே சாப்பிட்ற கட்டம் இல்லாமல் போயிட்டுது.
அந்த சாப்பிட்ற கட்டம் போயிட்டது.
சுஜியை நல்லா விரும்பி சாப்பிட்ட வரால நான் வந்து சுவா பரமேஸ்வரன்
இறாலால் சாப்பிட்ற இல்லை தானே, அதனால வந்து பரவாயில்ல, ஆள் மீனோட தான் சாப்பிட்டது.
அதால் இவங்க சந்தோஷம் தான் நானும் சேர்ந்து சாப்பிடலையான்னுட்டு வீடியோ ரெக்கார்ட் ஆகலைன்றோன்னே சந்தோஷம் ஆளுக்கு.
ம் ம் அது பிரச்சனை இல்லை, நான் மட்டும் தானே சாப்பிட்டேன்.
உண்மையிலேயே எனக்கு கவலை. ஏனண்டா இவ்வளவு கஷ்டப்பட்ட அந்த வீடியோ இரவு பிடிக்கிறதுலேருந்து கடைசி சமைக்கிற வரையும் எடுத்துகிட்டு இந்த சாப்பிட்ற கட்டம் காட்டையிலன்னொன்னே உண்மையாக ஒரு மாதிரி போயிட்டுது.
ம் அதுதான்
என்ன சொல்கிறது, தவிர்க்க முடியாத கட்டம். இவ்வளவு நாளும் அந்த பிரச்சனை வேறே இல்லை. இன்றைக்கு அந்த ரெக்கார்ட் போட்டுட்டோம்ன்ற ஒரு நினைவில இருந்து சாப்பிட்டுட்டேன்.
சாப்பிட்டாச்சு. ம்
அப்போ உண்மையாக ஒன்றுமே செய்யலை, தவிர்க்க முடியாது, அதுக்கு மன்னிப்பு கேட்குறவர். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்ளுவோம். ம்.
நன்றி, வணக்கம்.